ஓம் சாய்ராம். இனிய காலை வணக்கம். துரோணர் தன்னோட சீடங்களுக்கெல்லாம் ஒரு போட்டி வச்சார். ஒரு குடத்தை கொடுத்து அந்த குடத்தில் தண்ணியை ரெப்பி கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னார். அந்த குடத்துக்கு பார்த்தா வாய் ஒரு மிளகு அளவு தான் இருந்தது. அதை தண்ணிக்குள்ளே அமுத்துனாலும் தண்ணி ரொம்ப மெதுவாக உள்ளே போய்கிட்டு இருந்தது. காற்று குமிழ் தான் வந்துக்கிட்டே இருந்தது. எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அர்ஜுனன் முதல் ஆளாக நிரப்பிட்டு வந்துட்டான். துரோணர் கேட்டார், எப்படி இது சாத்தியம் அப்படின்னு சொல்லி. அர்ஜுனன் சொன்னான், நீங்கள் எப்போவோ சொல்லி கொடுத்த வர்ண ஜபம் எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த வர்ண ஜபத்தை சொல்லிக்கிட்டே தண்ணியை நான் ரப்புனேன், சீக்கிரமாக நிரம்பிருச்சு அப்படின்னு சொன்னானாம். இன்னொரு தடவை பார்த்தோம்னா துரோணர் ஆற்றுல குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு முதல்ல அவரோட காலை கவ்விருச்சு. அவர் சத்தம் போடுறாரு. எல்லா சீடர்களும் ஓடி வர்றாங்க. வந்து அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. அவ்வளோ பெரிய முதல்ல கிடக்குதே அப்படின்னு சொல்லி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. துரியோதனனுக்கும் ஒன்றும் செய்ய முடியல, பீமனாலையும் ஒன்றும் செய்ய முடியல, தர்மனாலையும் ஒன்றும் செய்ய முடியல. ஆனால் அர்ஜுனன் மட்டும் செய்தி கேட்டு ஓடி வரும்போதே வில்லு அம்பு இதை எடுத்துகிட்டு வந்தானாம். வந்தவன் குறிபார்த்து ஒரு அம்பு விட்டு உடனே முதலையை கொன்னுட்டான். துரோணர்கிட்ட 105 மாணவர்கள் இருந்தால் கூட அர்ஜுனன் தலை சிறந்தவனாக விளங்கினான். எப்படி அப்படின்னு சொன்னால், அவனுக்கு தான் கற்ற கல்வியை வாழ்க்கையில் எங்கே உபயோகப்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்துச்சு. நம்மள பல பேர் அப்படிதாங்க, நிறையா படிக்கிறோம். படிக்கக்கூடிய விஷயங்களை வாழ்க்கையில் எங்கே உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.